ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் போதையில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்று பல விழிப்புணர்வுகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் அடிப்படையில் ஆவடி காவல் ஆணையர் சங்கர் அவர்களின் உத்தரவின் பெயரில் டெப்டி கமிஷனர் சங்கு, அசிஸ்டன்ட் கமிஷனர் சீனிவாசன், ராஜேஷ் ஆய்வாளர் இவர் தலைமையில் T9 Pattabiram போக்குவரத்து காவலர்கள் உறுதிமொழி ஏற்றனர். இந்த போதையில்லா விழிப்புணர்வு நம் பகுதியில் நிரந்தரமாக ஒழிக்க வேண்டும் என்று உறுதிமொழி ஏற்றனர். செய்திகளுக்காக உங்கள் பிரேம். நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் வந்து நான் நிறைய வந்து அவர்.